என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் சிறப்பாக தேர்வுக்கு படிச்சுக்கிட்டீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அளவீட்டியல் பாடத்துக்குரிய 50 முக்கியமான Q&A பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வருடம் நம்ம கண்டிப்பாக இந்த TET தேர்வில் பாஸ் ஆகி வரக்கூடிய நியமன தேர்வு நம்ம எழுதணும். ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம நியமன தேர்வில் நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணி ஒரு அரசு ஆசிரியராக மாறுவதற்கு இந்த தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மனசில் வச்சுக்கிட்டு படிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எஸ்ஐ அலகு முறைப்படி நீளத்தின் குறியீடு எது? The answer is metre. Small m use பண்ணுறோம் நம்ம. விசையின் அலகுக்கான குறியீடு எது? The answer is Newton. குறியீடு வந்து நம்ம கேபிட்டல் என் யூஸ் பண்ணுவோம். வெப்ப ஆற்றலின் அலகு எது? Celsius, kelvin, joule. Joule வந்து ஸ்மால் லெட்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஜூல். 40 கிலோகிராம் என்பதை குறிக்கும் முறை என்ன? The answer is 40 kilogram. நீளத்திற்கான அலகு அல்லாதது எது? கிலோமீட்டர், ஒளியாண்டு, பவுண்ட், மைல். இங்கே ஒளியாண்டும் நம்ம நீளத்திற்கு அளப்பதற்கு பயன்படுத்துகின்றோம். ரொம்ப நீளமான தூரங்களை வந்து ஒளியாண்டு மூலமாக, அதாவது இப்போ நம்ம கிரகங்களுக்கு இடைப்பட்ட தூரத்தை வந்து ஒளியாண்டு மூலமாக தான் அளக்கிறோம். ஸோ இங்கே வந்து பவுண்ட் யூஸ் பண்ணணும். பவுண்ட் வந்து அலகு அல்லாதது. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு எது? Kappa, radian, candela, lumen. The answer is candela. SI அலகு முறை அமுல்படுத்தப்பட்ட ஆண்டு எது? 1971. எஸ்ஐ அலகு முறையின் விரிவாக்கம் international system of units. SI அலகு முறையில் அடங்கியுள்ள அடிப்படை அளவுகள் எத்தனை? The answer is 7. SI அலகு முறையில் அடங்கியுள்ள வழி அளவுகள் எத்தனை? 22. எஸ்ஐ அலகு முறையில் குறியீடை எழுதும் விதிமுறைகளில் தவறானது எது?
அலகுகளின் முடிவில் நிறுத்தற்குறிகள் இட வேண்டும். நம்ம புல் ஸ்டாப் போடக்கூடாது. ஒரு கனமீட்டர் என்பது டேஷ் கன சென்டிமீட்டர். பாதரசத்தின் அடர்த்தி dash kilogram by metre cube 13,600. காலத்தை மிக துல்லியமாக அளவிடும் கருவி எது? The answer is அணுக்கடிகாரம். எண்ணிலக்க கடிகாரங்கள், அதாவது மின்னணுவியல் கடிகாரங்கள் எவ்வகையைச் சார்ந்தது? காட்சி அடிப்படையில் அமைந்த கடிகாரம். பின்வருவனவற்றுள் செயல்திறன் அடிப்படையில் அமைந்த கடிகாரம் எது? ஆன்சர் is quartz கடிகாரம், அணுக்கடிகாரம் இரண்டுமே ஆன்சர். குவார்ட்ஸ் மற்றும் அணுக்கடிகாரங்கள் எத்தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? குவார்ட்ஸ் படிகங்கள் அணு அதிர்வுகளின் அடிப்படையில் செயல்படுகிறது. துல்லியத்தன்மை அடிப்படையில் சிறந்த கடிகார வகை எது? குவார்ட்ஸ் கடிகாரம் மற்றும் அணுக்கடிகாரம் இரண்டுமே துல்லியத்தன்மை உடையது. அடர்த்தி ஈக்குவல் டு நிறை பை கன அளவு. அடர்த்தியின் எஸ்ஐ அலகு என்ன? இன்வெர்ஸ் கியூப் அல்லது கிலோகிராம் பை மீட்டர் கியூப். பின்வருவனற்றுள் தவறானது எது? நிறை ஈக்குவல் டு அடர்த்தி பை கன அளவு. ஒளிச்செறிவினை அளவிடும் கருவி எது? ஒளிமானி மற்றும் ஒளிச்செறிவுமானி இரண்டும் ஒளிச்செறிவினை அளவிடும் கருவி ஆகும். ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறனின் அலகு எது? லூமன். நம்ம பல்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்க, எல்இடி பல்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லூமன்ஸ் போட்டிருப்பாங்க, எத்தனை லூமன்ஸ் அப்படின்றத போட்டிருப்பாங்க. தலக்கோணத்தின் அலகு எது? தமிழ்ல ரேடியன் அல்லது ரேட் ரெண்டு சேர்ந்தது என்னது, ரெண்டும் போடலாம். தலக்கோணத்தின் அலகு 1 மற்றும் 2. திண்ம கோணத்தின் அலகு எது? அதே மாதிரி ஸ்டேடியன் அல்லது எஸ்ஆர் ரெண்டுல ஏதாவது ஒன்று போடலாம், ரெண்டுமே போடலாம். பின்வருவனற்றுள் சரியானது எது?
மேற்கண்ட அனைத்தும் சரியானவையே. 60 டிகிரி என்பதின் ரேடியன் மதிப்பு யாது? Pi by 3 radian. Pi by 4 radian என்பதன் டிகிரி மதிப்பு யாது? 45 டிகிரி. ஒரு பொருள் பெற்றிருக்கும் வெப்பம் அல்லது குளிர்ச்சியின் அளவு டேஷ் எனப்படுகிறது. வெப்பநிலை. ஒரு பொருளில் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் டேஷ். வெப்பநிலை. மின்னோட்டம் equal to dash Q by T. இரு கோடுகள் அல்லது இரு தளங்கள் வெட்டி கொள்வதால் உருவாகும் கோணம் தளக்கோணம். மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்கள் வெட்டி கொள்வதால் உருவாகும் கோணம் திண்மக் கோணம். ஒரு முக்கியமான கொஸ்டின். ஒரு வானியல் அலகு என்பது டேஷ். மேற்கண்ட அனைத்தும். பொதுவாக இந்த 1.493 into 10 the power of 11 meter அது ஒன்று தான், அல்லது 1.496 into 10 the power of 8 kilometer அதுவும் ஒன்று தான். 149.6 million kilometer என்பதும் ஒன்று தான். அடுத்த முக்கியமான கொஸ்டின். ஒரு ஒளியாண்டு என்பது 9.46 into 10 to the power of 15 meter. கோள்களுக்கு இடைப்பட்ட தொலைவை டேஷ் என்ற அலகால் அளக்கிறோம். வானியல் அலகு. விண்மீன்களுக்கு இடைப்பட்ட தொலைவை டேஷ் என்ற அலகால் அளக்கிறோம். ஒளியாண்டு. ஒரு பெட்டியின் பருமன் 100 kilogram 100 gram by metre cube எனில் அதன் நிறை யாது? ஆன்சர் is 1000 gram. சம நிறையுள்ள இரு கோளங்களின் கன அளவு விகிதம் 2:1 எனில் அவற்றின் அடர்த்தியின் விகிதம் 1:2. ஒப்புமை தருக. பரப்பளவு is to metre square, கன அளவு is to very good metre cube. பின்வருவனவற்றுள் தவறான இணை எது?
ஒளிச்செறிவு மோல். மின்னூட்டம் கூலும் சரியானது. மின்னோட்டம் ஆம்பியர் சரியானது. ஒளிப்பாயம் லூமன் ஏற்கனவே பார்த்தோம், சரியானது. ஒளிச்செறிவு என்பது மோல் கிடையாது. ஒளியின் அளவை அளக்க பயன்படும் அலகு எது? வெரி குட், இது நமக்கு தெரிஞ்ச ஒன்றுதான், டெசிபல். கீழ்கண்டவற்றுள் எது வழி அலகுகள் கிடையாது? The answer is நீளம். பின்வருவனவற்றுள் எது எஸ்ஐ அலகு முறைப்படி சரியானது? நியூட்டன். ஒரு பரப்பின் மீது 50 நியூட்டன் விசை செயல்பட்டு 25 நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது எனில் அந்த பரப்பு எவ்வளவு? The answer is 2 meter square. உங்களுக்கு இந்த அளவீட்டியல் பாடத்துக்கு ஒரு சம்மு மட்டும் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். அது முக்கியமான சம்ஸ் எல்லாம் நம்ம செஞ்சு பார்த்துடலாம். 36 kilometre by money equal to dash metre by வினாடி. The answer is 10 metre by வினாடி. ஒரு நானோமீட்டர் என்பது dash. Answer is 10 to the power of -9 meter. இது முக்கியமான கொஸ்டின். ஒரு நானோமீட்டர் என்பது 10 to the power of -9 meter. SI அலகு முறையில் வெப்பநிலையின் அலகு எது? Answer is Kelvin. SI அலகு முறையில் மின்னோட்டத்தின் அலகு எது? ஆன்சர் is மின்னோட்டம். மின்னோட்டம்னா ஆம்பியர். பின்வருவனவற்றுள் மெட்ரிக் அலகு முறை அல்லாதது எது? Answer is FPS.